திருப்பாடல் ஆசிரியர் 72லே 11வது வசனத்திலே இவ்வாறு சொல்லுகிறார்: ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். கீழ்த்திசை ஞானிகள் இவர்கள் இதோ இறைமகனை தேடி வந்து காணிக்கை கொடுத்து ஆராதனை செய்து ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் தங்களையே. எளியவர்களும் சேரி ஞானிகளும் சேரி இறைமகன் முன்பாக இதோ தங்களை படைத்திருக்கிறார்கள். ஆண்டவர் முன்னிலையில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்பது அல்ல, ஒன்றுமே இல்லை. படித்தவர் படிக்காதவர் என்பது இல்லை. ஏழை பணக்காரன் என்ற பேதம் இல்லை. இறைமகனுடைய பார்வையிலே, கடவுளுடைய பார்வையிலே எல்லாரும் ஒரு குலமே.